பேச்சு குறைபாடு, திக்குவாய், இசைத்துறையில் பாடகர்களாக சாதிக்க விரும்புபவது உள்ளிட்ட குரல் சம்பந்தமான வேண்டுதல்கள் நிறைவேற இங்குள்ள கரும்படு சொல்லியம்மை என்னும் அம்மனை வணங்கி வந்தால் விரைவில் தீர்வு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் நீண்ட வருடங்களாக வழக்குகளை நடத்தி கொண்டிருப்பவர்கள், பொய்யான வழக்குகளால் கஷ்டப்பட்டுக் கொண்டிருப்பவர்கள் எல்லாம் வந்து வழிபட வேண்டிய கோயில் இது. இது என்ன கோயில் என்று தெரிந்து கொள்வதற்கு முன் நமது சேனலை ஃபாலோ செய்துவிட்டு சிவாய நம என்று கமெண்டில் சொல்லிவிடுங்கள். முன்னொரு காலத்தில் மதுரையை சேர்ந்த அரதனகுப்தன் என்னும் வணிகர் ஒருவர் இந்த ஊருக்கு சற்று தொலைவில் உள்ள தனது மாமா வீட்டிற்கு வருகிறார். எதிர்பாராத விதமாக தன் மகளான ரத்தின வள்ளியை அந்த வணிகனிடம் ஒப்படைத்துவிட்டு மாமா இறந்து விடுகிறார். மாமன் மகளை அழைத்து வந்து இந்த கோயிலில் திருமணம் செய்து கொள்கிறார் வணிகர். இரவு நேரமானதால் இந்த தலத்திலேயே தங்கிவிட்டு மறுநாள் போகலாம் என்று எண்ணி இங்கு உறங்க நள்ளிரவில் அந்த வணிகர் பாம்பு கடித்து இறக்கிறார். பிறகு ரத்தினவள்ளி ஈசனிடம் அழுது புலம்பி வேண்டியதால் ஈசன் அந்த வணிகரை உயிர்ப்பித்து இருவரையும் மதுரைக்கு அனுப்புகிறார். அங்கு சென்றால் வணிகனின் முதல் மனைவி பெரும் பிரச்சனை செய்கிறார். உங்கள் இருவருக்கும் திருமணம் நடக்கவே இல்லை. நீ ஒரு வேசி, என் கணவனை மயக்கி அவர் கூடவே வந்துவிட்டதாக அவதூறாக பேசி பஞ்சாயத்தை கூட்டுகிறார். செய்வது அறியாது தவித்த வணிகர் ஈசனை வேண்டி முறையிட ஈசன் அசரீரியாக வந்து சாட்சி சொல்லி வழக்கை தீர்த்து வைத்ததாக இந்த கோயிலின் வரலாறு கூறுகிறது. ஆகவே வழக்கு சார்ந்த அனைத்து வேண்டுதல்களுக்கும் இங்கு உடனடி தீர்வு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இங்குள்ள அம்மன் கரும்படு சொல்லியம்மை என்று அழைக்கப்படுகிறார். ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல் குரல் வளம் சார்ந்த அனைத்து சிக்கல்களையும் தீர்த்து வைக்கிறார். முருகனை இடுப்பில் சுமந்தபடி இருக்கும் குகாம்பிகை அம்மனும் இங்கு பிரசித்தி பெற்றவராவார்.